பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மாநிலங்களவை தலைவர் ஜக்தீப் தன்கருக்கு எதிராக இந்தி கூட்டணி எம்பிக்கள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் அவரது பதவிக்கு அவமரியாதையை ஏற்படுத்தும் செயல் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் Kiren Rijiju கடுமையாக சாடியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், Rajya Sabha மாநிலங்களவை தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்காக எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் வழங்கியிருப்பது கண்டிக்கத்தக்கது. இது மாநிலங்களவை தலைவரின் பதவிக்கு அவமரியாதையை ஏற்படுத்தும் செயல். வழங்கப்பட்டுள்ள நோட்டீஸில் கையெழுத்திட்ட அந்த அறுபது எம்பிக்களின் நடவடிக்கை கண்டனத்திற்கு உரியது. மாநிலங்களவை தலைவர் சபையை வழிநடத்தும் விதத்தில் எந்த குறையும் இல்லை. ஜார்ஜ் சோரஸ் மற்றும் காங்கிரஸ் தலைமைக்கு இடையே உள்ள கூட்டணி தொடர்பான செய்திகள் வெளிச்சத்திற்கு வந்ததால் காங்கிரஸ் கலக்கமடைந்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். முன்னதாக மாநிலங்களவை தலைவர் ஜக்தீப் தன்கருக்கு எதிராக இந்தி கூட்டணி எம்பிக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயராம் ரமேஷ், மாநிலங்களவை மிகவும் ஒரு சார்பாக நடத்தப்படுவதால் தன்கருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதை தவிர வேறு வழியில்லை என்று தெரிவித்தார்.